Hello friends, good morning. நான் வந்து இன்றைக்கி ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து ஒரு பீட்ரூட் பொரியல். இந்த பீட்ரூட் பாருங்களேன், பார்க்கறதுக்கு கருணக்கிழங்கு ஷேப்பில் இருக்குது. இந்த பீட்ரூட் பொரியல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கொத்துக்கறி சுவையில் பீட்ரூட் பொரியல் இருக்கும். இது எப்படி செய்யுது, இதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்த்துடலாம். இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. நான் இது பெருசாக இருக்கிறனால ஒரு பீட்ரூட் தான் எடுத்துக்க போகிறேன். இப்போ அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் போதும். அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு, இந்த பூண்டை உரித்து எடுத்துகிட்டு வரணும். அடுத்தது ஒரு 2 டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு. இந்த பீட்ரூட்டை ஃபஸ்ட்டு தோல் சீவிட்டு பொடியாக நம்ம கட் பண்ணணும். நம்ம கிரேட்டரில் போட்டு சீவக்கூடாது. கத்தியாலேயோ அருவாமனையிலையோ பொடியாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணிக்கணும். பூண்டை வந்து உரித்து பல்லாவே வச்சுக்கலாம், முழு முழு பல்லாக வச்சுக்கலாம். இப்போல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். அப்புறம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பீட்ரூட்டை கட் பண்ணிட்டு வரோம்ல, அந்த டைம் வரைக்கும் இந்த கடலைப்பருப்பை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்கலான்னு பரவாயில்ல, இருந்தாலும் இதை கட் பண்ணுற நேரம் வரைக்கும் இது ஊற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுக்கலாம். இது நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், இது ஊறட்டும். அதுக்குள்ளே இதை கட் பண்ணிட்டு வந்துடலாம். பீட்ரூட்டு, வெங்காயம், பூண்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பூண்டு பல் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனால ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். பீட்ரூட் வந்து இந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சீவுறது ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சால் தான் இது நல்லாயிருக்கும். இப்போ இந்த 3 பொருளையும் நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட்டு, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் குக்கரில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியே போதும். இந்த தண்ணியை கூட ஜாஸ்தி தான். இந்த தண்ணியோட இந்த கடலைப்பருப்பையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு கார மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் அப்படியே இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் வச்சு 2 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது தண்ணி விடும், அதனால் தண்ணி நம்ம அதிகமாக சேர்க்க தேவையில்லை.
இப்போ குக்கரில் வச்சு 2 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குக்கரில் வச்சு 2 விசில் விட்டாச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சுருக்கேன். வானல் சூடாக எப்படி ஒரு கலர்ஃபுல்லாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வானலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூனு சோம்புத்தூள் போட்டுக்கலாம். சோம்புத்தூள் பொரிஞ்சிச்சு. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட தாளிப்பு இவ்வளோதான். இப்போ நம்ம குக்கரில் இருக்கிறத எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. இந்த கடலைப்பருப்பு ஊற வச்ச தண்ணியை தான் ஊற்றினேன். எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் சுண்டி சேர்ந்து வந்தோடனே நம்ம இதை இறக்கிடலாம். இல்லை தேவைன்னா நீங்கள் வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் பீட்ரூட்டே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குங்கனால தேங்காய் துருவல் சேர்த்துக்கல. இது ரொம்ப வாசனையாக கொத்துக்கறியில் கடலைப்பருப்பு போட்டு வறுவல் செய்வாங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வாணலில் சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொத்துக்கறி சுவையில் ஒரு பீட்ரூட் கடலைப்பருப்பு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கொஞ்சம் குழஞ்சிருக்குது. நீங்கள் ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. பூண்டெல்லாம் இருந்த இடமே தெரியலை, அதனால் நீங்கள் ஒரு விசில் விட்டுக்கோங்க. உங்களுக்கு தனித்தனியாக வேணும்னா நீங்கள் ஒரு விசில் விட்டிங்கன்னா இப்போ பீட்ரூட் கடலைப்பருப்புலாம் தனித்தனியாக உங்களுக்கு தெரியும். ஒரு விசில் விட்டு செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.